எல்லார் வீட்லயும் பிள்ளையார் சதுர்த்தி எப்படி போயிட்டு இருக்கு? நான் கொழுக்கட்டை பண்ணிட்டு இருக்கேன். நீங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இன்னைக்கு கடலைப்பருப்பு பூர்ணம் தான் செஞ்சிருக்கேன். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. காலையிலேயே விநாயகர் சதுர்த்திக்கு நான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டைக்கு தான் மாவு ரெடி பண்ணி இருக்கிறேன். கடலைப்பருப்பு பூர்ணம் வச்சு தான் பண்ண போறேன். உள்ள வரக்கூடாது, லைவ்ல போயிட்டு இருக்கு. இந்த போ கழுத்துல பாசி போடு. இந்த கொழுக்கட்டைக்கு மாவு எப்படி நான் வர வரனே அப்படிங்கிறத நான் சொல்றேன். பச்சரிசியை வந்து வீட்லயே தான் நான் இது ரெடி பண்ணி எடுத்தேன். வீட்டுல பச்சரிசியை வந்து கழுவி காய வச்சுட்டு காய வச்சு மிஷின்ல கொடுத்து மிஷின்ல கொடுத்து மாவா நான் திரிச்சு வாங்கிக்கிட்டேன். அரைச்சு வாங்கியாச்சு. அரைச்சு வாங்கினதுக்கு அப்புறம் இந்த கொழுக்கட்டை மாவு நம்ம எவ்வளவு செய்ய போறோமோ அந்த அளவுக்குள்ள மாவை நம்ம கடாயில எடுத்துட்டு சூடு வர்றது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்து விட்டுக்கிட்டு இன்னொரு பக்கத்துல கேஸ்ல வந்து வெந்நி, அதாவது தண்ணியை வந்து சூடு பண்ண வச்சுட்டு அதுல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அந்த தண்ணியை சூடு பண்ண வச்சுக்கோங்க. மாவு சூடானதும் அதை இறக்கிட்டு இந்த தண்ணியை சூடு தண்ணியும் அந்த எண்ணெயும் விட்டு சூடு பண்ண வச்சிருந்தோம்ல தண்ணியை, அதை இந்த மாவுல மிக்ஸ் பண்ணி நல்லா நீங்க விரவி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு அப்போ நல்லா சாஃப்டா இருக்கும். நம்ம சூடு தண்ணி வச்சு மாவு வர வைக்கும் போது மாவு நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு நம்ம வந்து ஆவியில வச்சு வேக வச்சு எடுக்கும் போது சாப்பிடுறதுக்கு ரொம்ப சாஃப்டா வரும். இப்படிதான் நான் வந்து கொழுக்கட்டைக்கு மாவு நான் ரெடி பண்ணுவேன். இந்த மாதிரி அச்சுலையும் பயிலாம், கண்ணில் கையில வச்சும் நம்ம பண்ணலாம், இலையில வச்சு பண்ணலாம். அப்ப இதுலயே ரெண்டு மூணு மோடு இருக்கு. இந்த மாடல்ல நம்ம பண்ணலாம். டைட்டில் கொடுத்துக்கலாமா?
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.